உலக புகழ்பெற்ற அத்திவரதர் கோவில் எனப்படும் காஞ்சிபுரம் தேவராஜ பெருமாள் திருக்கோவில் வைகாசி பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் இன்று காலை துவங்கியது. வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் எழுந்தருளி பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கொடிமரத்தில் கருடன் உருவம் பதித்த கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. தங்க சப்பரத்தில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் வைர வைடூரிய ஆபரணங்கள் அணிந்து வீதி உலா சென்று பக்தர்களுக்கு காட்சியளித்த வரதராஜ பெருமாளை கோவிந்தா முழக்கமிட்டபடி பக்தர்கள் சுவாமி தரிசனம். காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி கோவிலில் வைகாசி திருவிழா கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் பழமையும் வரலாற்று சிறப்பு மிக்கதுமான தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் வைகாசி திருவிழாவையொட்டி இன்று அதிகாலையில் கொடியேற்றம் நடைபெற்றது. கொடியேற்றத்தை முன்னிட்டு கோவில் கொடிமரத்துக்கு சிறப்பு அபிஷேகங்கள், தீபாராதனைகள் நடைபெற்றது. கருடாழ்வார் ஓவியம் பொறித்த கொடியானது கோவில் கொடிமரத்தில் ஏற்றப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்றது. கொடியேற்றத்தின் போது ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக உற்சவர் வரதராஜ பெருமாள் வெங்கடாத்திரி கொண்டை அலங்காரத்தில் வைர வைடூரிய ஆபரணங்களும் அணிந்து சிறப்பு அலங்காரத்தில் கோவில் கொடிமரம் அருகே உள்ள தேசிகர் சந்நிதிக்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். வான வேடிக்கைகளும் நடைபெற்றது. கொடியேற்றம் முடிந்ததும் பெருமாள் தங்க சப்பரத்தில் வீதி உலா வந்தார். விழாவையொட்டி தினசரி காலையிலும் மாலையிலும் வெவ்வேறு வாகனங்களில் பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்க உள்ளார். வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று கருட வாகன சேவையும் இருபத்தி ஆறாம் தேதி அன்று மகாரதம் என்னும் தேரோட்டமும் நடைபெற உள்ளது. வரும் இருபத்தெட்டாம் தேதி தீர்த்தவாரியும் மறுநாள் இருபத்தொன்பதாம் தேதி இரவு வெட்டிவேர் சப்பரத்தில் பெருமாள் வீதி உலா வரும் நிகழ்வோடு வைகாசி திருவிழா நிறைவு பெறும். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் சீனிவாசன், மணியக்காரர் கிருஷ்ணகுமார் தலைமையிலான கோயில் பட்டாச்சாரியார்கள், கோவில் பணியாளர்கள் செய்துள்ளனர். விழாவையொட்டி ஆலயம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.